وهادينا مرشدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين، عافنا في أهلنا وأولادنا وأحفادنا وخطننا من كل داء يا رب العالمين. اللهم ارزقنا وارزقهم طول العمر وحسن العمل وحسن العافية وحسن الخاتمة وحسن المآب يا رب العالمين. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها يا أكرم الأكرمين. اللهم اشف عنا وعنهم جميع الأسقام والآلام والأوجاع والأمراض الظاهرية والباطنية والمعنوية والحسية يا رب العالمين. اللهم احفظنا واحفظهم المسلمين من شر مكر الماكرين ومن شر حسد الحاسدين ومن شر سحر الساحرين ومن شر عين الناظرين ومن شر الحبس والمحبوس ومن شر الشرطي والجندي ومن شر النفس والشيطان ومن شر كل خلائق أجمعين. فانصرنا على القوم الكافرين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்களை மன்னிப்பாயாக. எங்கள் உஸ்தாதுமார்களை மன்னிப்பாயாக. எங்கள் ஷேഖ்மார்களை மன்னிப்பாயாக. எங்கள் மாணவர்களை, எங்கள் ஹாதிம்களை மன்னிப்பாயாக. எங்களிடத்தில் பையத்து பெற்ற முரீதுங்களை மன்னிப்பாயாக. எங்களுக்கு உதவி செய்கிறவர்களை மன்னிப்பாயா. மோமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானை, உன்னதமான உன்னுடைய திக்கரை செய்துவிட்டு கூடியிருக்கிறோம் யா அல்லாஹ். இதோ உன்னிடத்தில் நாங்கள் சரியாக நடக்காத பாவிகள் யா அல்லாஹ். உன் கடமைகளை நிறையவே குறைவு செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். நீ மீண்டும் மீண்டும் எங்கள் மீது உபகாரம் செய்கிறாய் ரப்பே. நாங்கள் நன்றியோடு வாழச் செய்வாயாக. எங்கள் வாழ்க்கையெல்லாம் நிம்மதிப்படுத்த ரப்பே. சந்தோஷங்களை கொடு ரஹ்மானே. கடல் கடந்த நாடுகளில் இருக்கிற எங்கள் மக்களை பாதுகாப்பாயாக. வெளிநாட்டு பயணத்தில் இருக்கிறவர்களுக்கும் எங்களுக்கும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் பாதுகாப்பாயாக. வடதும் இடதும் பாதுகாப்பை வழங்குவாயாக. சோதனைகள் சூழ்ந்து விடாமல் பாதுகாப்பாயாக. செய்வினைகளுக்கு ஆளாக்கப்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக. எந்த கொடிய தீங்குக்கும் தீயவர்களின் சூழ்ச்சிக்கும் பலியாகி விடாமல் பாதுகாப்பாயாக. கடைசி மூச்சு வரையிலும் ஆனந்தமாக வாழச் செய் ரஹ்மானே.
ஆனந்தமாக வாழச் செய் ரஹ்மானே, விசாலமாக வாழச் செய் ரஹ்மானே. எங்களை எங்கள் குடும்பத்தார்களை ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பாயாக, அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பாயாக, கீழே விழுந்து விடாமல் எலும்புகள் ஒடிந்து விடாமல் பாதுகாப்பாயாக. மனைவியோடு மக்களோடு குடும்பத்தோடு ஹஜ்ஜை நசீபாக்கு ரப்பே, உம்ராவை நசீபாக்கு ரப்பே, ஜியாராவை நசீபாக்கு ரப்பே. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கனவில் கண்டு ஆனந்தமடைய தௌஃபீக் செய்வாயாக. இரக்கமுள்ளவனே, இந்த ரஜபில் எங்களுக்கும் அவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக, ஷாபானில் பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைந்து அமல் செய்வதற்கும் நோன்பு வைப்பதற்கும் யா அல்லாஹ் நசீபாக்குவாயாக. தடங்கள் தடைகள் எந்த இபாதத்திற்கும் வந்துவிடாமல் பாதுகாப்பாயாக. அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்கும் திக்ரும் ஸலவாத்தும் சொல்வதற்கும் தௌஃபீக் செய்வாயாக. நாங்கள் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக வாழ ரப்பே, சந்தோஷமாக வாழ ரப்பே, கல்வியிலே ஈமானிலே மேலோங்க வை ரப்பே, பொருளாதாரத்தில் உயர்த்தி வை ரப்பே. எங்கள் பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவாயாக, திருமணத்திலே சந்தோஷங்களை தருவாயாக. எங்கெல்லாம் கணவன் மனைவி சந்தோஷமா இல்லையோ சந்தோஷங்களை உண்டாக்குவாயாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் பெற்றோர்கள் மீது பிள்ளைகள் வருத்தத்தோடு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை பெற்றோர்கள் மீது சந்தோஷமாக்கி வைப்பாயாக. எங்கெல்லாம் பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது வருத்தமா இருக்கிறார்களோ அந்த வருத்தத்தை போக்கி வைப்பாயாக. பிரிந்தவர்களை இணைத்து வைப்பாயாக. நாடு தழுவிய பாதுகாப்பை வழங்குவாயாக. எங்கள் ஒவ்வொருவர்களின் உயிருக்கும் உடமைக்கும் பொருளுக்கும் பாதுகாப்பு வழங்குவாயாக. மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், ஹான்காக்கள், உலமாக்கள், ஷேகுமார்களை பாதுகாப்பாயாக. எங்கள் பெண்களை, இளைஞர்களை பாதுகாப்பாயாக, சிறுவர்களை பாதுகாப்பாயாக. தீய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக. போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி விடாமல் பாதுகாப்பாயாக. தீய செயல்களை விட்டும் பாதுகாப்பாயாக. எங்கள் வீடுகளில் பரக்கத்தின் வாசலை திறந்து வைப்பாயாக. ஆரோக்கியத்தின் வாசலை திறந்து வைப்பாயாக. கைகால் வலிகள், மூட்டு வலிகளில் இருந்து பாதுகாப்பாயாக. ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் அடப்பில் இருந்து பாதுகாப்பாயாக. பிரஷர், சுகரினுடைய தீங்கில் இருந்து பாதுகாப்பாயாக. கொலாஸ்ட்ராலின் தீங்கில் இருந்து பாதுகாப்பாயாக. கேன்சர் போன்ற கொடிய நோயிலிருந்து எங்கள் யாவரையும் பாதுகாப்பாயாக. மவுத் வரும் வரையிலும் நின்று தொழுக தௌஃபீக் செய்வாயாக. பேணுதலான வாழ்க்கையை தருவாயாக. பயபக்தியாக வாழ வைப்பாயாக. கருணையும் இரக்கமும் உள்ள ரப்பே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை முசீபத்துகளையும் போக்குவாயாக, சோதனைகளை நீக்குவாயாக, சந்தோஷங்கள் மகிழ்ச்சியின் வாசலை திறப்பாயாக. எங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் மரணம் தழுவி விட்டார்களோ அவர்களின் கபூரை சொர்க்க பூங்காவாக்குவாயாக. எங்களுக்கும் அவர்களுக்கும் நரக விடுதலை வழங்குவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தங்குமிடமாக்குவாயாக. எங்கள் கடைசி நேரம் எங்கள் நாவில் கலிமாவை நாங்கள் உச்சரிக்க செய்வாயாக. எந்த ஒரு நோயும் நோயின் பயமும் எங்களை முடக்கி விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. கவலையை போக்கி விடு ரப்பே. அச்சத்தை தீர்த்து விடு ரப்பே. எங்கள் வீடுகளில் இருக்கிற முசீபத்துகளை, சோதனைகளை, ஷைத்தான்களை போக்கி விடு ரப்பே. எந்த வகையான கொடிய முசீபத்துகளில் நாங்கள் சிக்கிவிடாமல், எங்கள் அடுத்த தலைமுறைகள், குடும்பத்தார்கள், மனைவி மக்கள் சிக்கிவிடாமல் பேரன் பேத்திகளையும் பாதுகாப்பாயாக.
அன்பாளனே, அருளாளனே, கண்ணியமானவனே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கரத்தால் நாளை மறுமையில் ஹவுதுல் கௌசரை அருந்தச் செய்வாயாக. சிராத்துல் முஸ்தகீமை கடந்து சொர்க்கம் போகச் செய்வாயாக. இந்த துஆவை உன் கருணையால் மாநபியின் பொருட்டால் வலிமார்கள் சாலிஹிங்கள் ஷேகுமான் பொருட்டால் கபூல் செய்வாயாக. நீ கொடுத்த ரிசுக்கிலே, வியாபாரத்திலே, தொழிலிலே, ரிசுக்கிலே பரக்க செய்வாயாக. வேலையில்லா எங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவாயாக. வேலைகளில் சிரமப்படுகிறவர்களின் சிரமங்களை நீக்கி வைப்பாயாக. கடன் காட்சி இல்லாமல் பாதுகாப்பாயாக. வீடில்லாதவர்களுக்கு வீட்டின் வாய்ப்பை வழங்குவாயாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக. கர்ப்பமாயிருக்கிற எங்கள் வீட்டு பெண்களுக்கு சுகமாக பிள்ளைகளை பெற்றெடுக்கச் செய்வாயாக. தாயும் பிள்ளையும் ஹயாத்தோடு வாழச் செய்வாயாக. இந்த துஆவை அங்கீகரிப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அதாபன்னார். ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி சகீரா வஜஅல் கபரஹுமா ரௌதத்தம் மின் ரியாதில் ஜினான். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதனா முஹம்மத் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா.